எமது முஸ்லீம் பிரதேசங்களில் முஸ்லீம் பொதுமக்களிடையே காணப்படும் மிக முக்கியமான பிரச்சனையாக காணி பிரச்சனை காணப்படுகின்றது. இந்த காணி பிரச்சனை இரண்டு வகைப்படும். ஒன்று, குடி அமர்வதற்கான அல்லது இழந்த இடங்களை மீளச் சென்று மீள்குடியேற்றம் பெறுவதற்கான பிரச்சினை. இரண்டாவது, தொழில் செய்வதற்குரிய காணி பிரச்சினை. கடந்த காலங்களிலே பயங்கரவாத பிரச்சினைகள் இருந்த பொழுது முஸ்லீம்கள் நமது மக்கள் பெரும் விட்டு கொடுப்புகளையும் விட்டு பல சேதங்களையும் தாங்கி பல இழப்புகளையும் இழந்து தொழில் செய்வதற்குரிய பாரிய நிலப்பரப்புகளை அவர்கள் இழந்திருக்கின்றனர். இந்த வகையிலே பொதுமக்கள் இன்று காலை என்னிடம் வந்து என்னை அழைத்தனர். எமது எல்லைகளை சென்று பார்வையிடுவதற்கும் தொழில் செய்வதற்குரிய குடியேற்றம் செய்வதற்குரிய காணிகளை பார்வையிடுவதற்கும் என்னை அழைத்தனர். அந்த வகையிலே தான் நாம் இங்கு வந்திருக்கின்றோம். இங்கும் வந்து பார்க்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளும் சிக்கல்களும் எமது பொதுமக்களுக்கு இருப்பதாக காணப்படுகின்றது. அரசியல் தலைமைகள் மீது குற்றச்சாட்டுகளையும் பொதுமக்கள் அள்ளி வைப்பதாகவே நான் பார்க்கின்றேன். இதை எவ்வாறு செய்வது என்பதை எமது தமிழ் சமூகத்துடன் பேச வேண்டும். மற்றது ஏனைய உள்ளூர் அரசியல்வாதிகளுடன் பேசி ஒரு சுமூகமாக மக்களுக்கு நன்மை அடைவதற்குரிய வகையில் தீர்வுகளை நாம் பிடித்து அரசாங்கத்துடன் பேசி எடுத்து கொடுக்க வேண்டும். அந்த வகையிலேயே நான் இந்த பிரதேசத்துக்கும் தற்பொழுது விஜயம் செய்திருக்கின்றேன்.
ரஹீம். ஒரு கள ஆய்வுக்காக நாங்கள் முஸ்லிம் காங்கிரசுடைய அரசியல் அதிகார கூட உறுப்பினரும் எமது மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் வேட்பாளராக போட்டியிட்டவருமான அல்ஹாஜ் HMM ரியால் அவர்களோடு ஒரு கள பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். ஓட்டமாவடி பிரதேசத்திற்குட்பட்ட பிரதேச சபைக்குட்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே வாழுகின்ற பெரும்பாலான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை விவசாயத்தை நோக்கியதாகவே அமைத்திருந்தார்கள். எங்களுடைய ரியால் அவர்கள் குறிப்பிட்டது போல பயங்கரவாத பிரச்சனைகளோடு சேர்த்து அவர்களுடைய விவசாயத்தை இப்பொழுது இந்த ஒரு அமைதியான சூழ்நிலையில் விவசாயத்தை அவர்களுடைய தொழிலை செய்ய முடியாத நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பது எப்படி என்றால், புலி பயங்கரவாதம் தோற்கடிக்கப்பட்ட போதும் கூட இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய அடாவடித்தனத்திலிருந்து அவர்களுடைய சொந்த காணிகளையும் அரச காணிகளையும் பெற்று இன்னும் அவர்களுடைய தொழிலை செய்ய முடியாத நிலைமை இருப்பதை பலரும் எங்களுக்கு இன்று சுட்டிக்காட்டினார்கள். அவர்களுடைய காணிகளை மீண்டும் பெற்றுக்கொள்வதிலே தமிழ் தரப்புகளோடு பேசுகின்ற சந்தர்ப்பங்களும் இல்லை. ஏனென்றால் ஓட்டமாவடி பிரதேச சபைக்குட்பட்ட காணிகள் முஸ்லிம்களுக்கு சொந்தமானதாகவே இருக்கின்றது. எனவே இந்த தனிப்பட்ட காணிகள் சூறையாடுகின்ற நிலைமையை தவிர்த்து அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு அல்லது பொருத்தமான இந்த துறைக்கு பொறுப்பான அமைச்சர்கள் தலையிட்டு அவர்களுடைய சொந்த காணிகளிலே அவர்கள் தொழிலை செய்வதற்கான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். இப்பொழுது இந்த கள பயணத்தை நாங்கள் வந்திருக்கின்ற செய்தி கேட்டு இந்த பிரதேசத்தினுடைய அரசியல்வாதிகள் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காகவோ என்னமோ தெரியாது, அவர்கள் எங்களை பின்தொடர்ந்து வருகின்ற ஒரு சூழ்நிலையையும் நாங்கள் இன்று முழுமையாக அவதானிக்க முடிந்தது. இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த நல்லாட்சி அரசாங்கம் இந்த பிரதேசத்தினுடைய மக்கள் எதிர்கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை ஒரு சுமூகமான முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். விவசாயம் செய்கின்ற அந்த காணிகளையும் கூட அவர்கள் இப்பொழுது சொந்தம்